ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன், இன்றைக்கி வந்து முத்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். மீனாக்கு செக்கு எல்லாமே வந்து கொடுத்துட்டாரு. மனோஜும் ரோகிணியும் பார்த்துட்டு வயறு எரியிறாங்க. உடனே செக்கில் முத முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம்ல, சுருதி ரவிக்கு வந்து பணத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் வேண்டாங்கிறாங்க. பணத்தை நம்ம கேட்க கேட்டு வாங்கும்போது தெரியுதுல, நம்ம திருப்பி கொடுத்தரணும்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு வயறு எறிகிறாங்க. அந்த இடத்த விட்டு வந்து ரெண்டு பேரும் போயிடுறாங்க. இது பார்த்திங்கன்னா நேராக வந்து ரோகிணி வந்து இவங்க ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோரூமில் வந்து போய் பார்க்குறான். அங்கே பார்க்குறோம் ஒரு நோட்டீஸ் இருக்குது, என்ன ஜிஎஸ்டி கட்டணும்னு வந்திருக்கு, நீ கட்டுக்கவே இல்லையா? இல்லை இல்லைண்ணா அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டேன், அப்புறம் பார்த்துக்கலான்னு என்றைக்குமே நம்ம விடக்கூடாது, ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் கரெக்டாக எல்லோரும் வந்துடுறாங்க. ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் நீங்கள் கட்டவே இல்லை, நாங்கள் வந்து சீல் வைக்க போகிறோம், வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி கெஞ்சி கொட்டுறாங்க. சரி ஒரு மூணு மணி நேரம் உங்களுக்கு நாங்கள் டைம் தரோம், அதுக்குள்ளே எப்படியாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லி கெஞ்சி கூத்தாடி மூணு மணி நேரம் வந்து ரோகிணி வந்து வாங்குறாங்க. நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இதே சமயம் இங்கே வந்து முத்து வந்து அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ட்ராப் பண்ணுறாரு. போய் அப்புறம் சாப்பாடெலாம் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சாப்பாடு எடுத்து கொடுக்குறாரு. சரிப்பா நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. வேலையெல்லாம் உனக்கு ஒன்றும் கஷ்டமாக இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒரு கஷ்டம் இல்லைடா, நீ போயிட்டு வாடா, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாரு. சரி இறக்கி விட்டு திரும்பும்போது தான் பார்த்தாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸு அவங்க பாட்டியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து பாட்டியும் கிறிஸும் பார்த்துட்டாங்க. ஐயோ இவன் பார்த்துட்டானே, வசமாக மாட்டிட்டோம், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி உடனே என்னாச்சு, நீங்கள் எப்படி இல்லை, இவங்க அம்மா வந்துட்டாங்க அதனால் சேர்த்துட்டாங்க, ஓ இங்கே தான் நீங்கள் இருக்கீங்களா, ஒரு நாள் நானும் மீனா வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க கிறிஸுக்கு நான் சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த சமயம் ரோகிணி கால் பண்ணுறாங்க. எடுக்க முடியாமல் வந்து முழிக்கிறாங்க. உடனே சாக்லேட் பக்கத்தில் இருக்கேன்னு வாங்கி கொடுத்துட்டு வராங்க. ரோகிணி கால் பண்ணுறா. அவசரமாக கால் பண்ணால் எடுக்க மாட்டியா, என்ன பண்ணுற நீ? இல்லை கிறிஸை அந்த கோ ஸ்கூலுக்கு வந்தேன் அவனை கோ விடுறதுக்கு, அப்போ பார்த்து முத்து வேற பார்த்துட்டான், இப்போ எங்கே கிறிஸை அப்படின்னா, இல்லை சாக்லேட் வாங்கி கொடுத்தா நீ பழையபடி குழாவ ஆரம்பிச்சிட்டியா, நீ பிரச்சனை இழுத்து விடாமல் இருக்க மாட்டேன், நான் சொல்கிறத கே, உடனடியாக நகையெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே வந்துடு இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் முத்து வந்து பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீனா ரொம்ப வருத்தப்பட்டா, அன்றைக்கி நடந்தது, ஒரு நாள் வீட்டுக்கு வரோம் அது இதுன்னு வளவலன்னு பேசுகிறேன், எனக்கு நேரம் ஆச்சு தம்பி அப்படின்னு சொல்லி, சரி காரில் கொண்டு உங்களை இறக்கி விட்றேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் ஆட்டோவிலே போய்க்கிறேன், ஆட்டோ நின்றுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது தெரியல, ஓடி போய் ஆட்டோவில் ஏறிக்கிறாங்க. இங்கே வந்து காட்டுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வித்யாவும் முருகன் வந்து வித்யா வந்து பார்க்குறாரு. உங்களுக்காக பிரியாணி ஆசையாக வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன், நான் எதுக்காக சாப்பிட்ணும், நீங்கள் கொண்டு வருது, என்னை எனக்கு வந்து உங்களை பிடிக்கும், பழகி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு என்னை பிடிக்கும். அப்புறம் மீனா சொல்கிறத யோசித்து பார்க்குறாங்க.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும், என்னைக்கு என்னையும் உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படி சொல்கிறாங்க. நான் எப்படி நம்புறது? அப்புறம் இந்த மொபைலை மொபைலில் ஒரு நாள் தானே தாராளமாக மீனா வந்து சொன்னாங்க, இந்தாங்க மொபைலில் தாராளமாக ஒரு நாள் என்ன ரெண்டு நாள் கூட வச்சுருந்து தாங்க, அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாங்க. உடனே மொபைலை வந்து வாங்கிக்கிறாங்க. இப்போ வித்யாவுக்கு வந்து முருகன் மேலே கா லவ் வந்துடுச்சு. முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவன் மேலே காதல் வந்துடுச்சு. இப்போ ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்குறாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து முத்துவோட ஃப்ரெண்டு தான் வந்து தெரிய போகுது. இதுக்கப்புறம் மீனா வந்து ஏற்கனவே பின்னால் தொடர்ந்தது இவ தான் வந்து தெரிய போகுது வித்யாவுக்கு. இதுக்கப்புறம் ஏற்கனவே அவங்க வந்து நல்லா கொண்டதுனால தான் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருந்தி ரோகிணி பண்ண அத்தனை இதையும் வந்து அவங்களே சொல்ல வாய்ப்பு இருக்குது. ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முத்துட்டு வந்து மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் என்னெல்லாம் வந்து மாட்ட போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank.